இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை சாதம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கருவேப்பிலையில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். கருவேப்பிலை சாதத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலைங்க. ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேங்க. பூண்டு ஒரு பத்து பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய்ங்க, ரெண்டு ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து பருப்பு எடுத்திருக்கேங்க. அரை ஸ்பூன் அளவு சீரகம், கால் ஸ்பூன் அளவு மிளகு, ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன், நீங்கள் ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு இதெல்லாம் வறுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கருவேப்பிலையை நல்லா மொ மொறுமொறுன்னு ஆகிற வரையில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பி ஆகணுங்க, ஒடிச்சா ஒடிகிற மாதிரி ஆகணும். அந்த மாதிரி வறுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா பவுட்ரு ஆகும். நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வெள்ளை உளுந்து பருப்பை சேர்த்திக்கலாங்க. சிம்லேயே வச்சுட்டுங்க வெள்ளை உளுந்து பருப்பு நல்லா பொன்னிறமாக வரையில் வறுத்துக்கலாங்க. இது கூட சீரகம் மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது பொரிஞ்ச உடனே இறக்கிட்டு ஆற விட்டுறலாங்க. அப்புறமா பவுட்ரு பண்ணிக்கலாம். வறுபட்டுருச்சுங்க, நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சியில் ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் நல்லா பவுட்ரு ஆகும். இப்போ நம்ம வறுத்து வச்சதை சேர்த்திட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா பவுட்ரு ஆகிருச்சுங்க. இப்போ நம்ம சாதத்தை தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டுங்க கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து நல்லா வாசம் வர வரையில் பொரியட்டுங்க. பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை எண்ணெயிலேயே சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாங்க.
கருவேப்பிலை பொடி நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம சாதத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சாதம் நல்லா பெர கருவேப்பிலை பொடியும் சாதம் நல்லா பெரளுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சாதம் சூடாகிற வரையிலும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. சாதத்துக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதானுங்க, நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இந்த சாதத்து கூட தொட்டுக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே வேண்டியது இல்லைங்க. அப்பளம் வடகம் இருந்ததுன்னா போதும். சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.